அடுத்து சிம்ம ராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியனுமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திக்பலத்தில் இருக்கிறார், ரிஷபத்தில் இருக்கிறாரு. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம், அதாவது ஆனி மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு ஆனி மாதம் ஒன்றாம் தேதி வந்து ஜூன் பதினஞ்சுக்கு மேலே அவர் வந்து மிதுனத்துக்கு போயிடுவார். ஸோ ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் இப்போ திக்பலத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களோ இல்லை அரசாங்கத்துக்கு மூலியமா உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னாலும் இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்துக்குள்ள நீங்க ஒரு இந்த ஜூன் மாதத்துக்குள்ள பதினஞ்சு தேதிக்குள்ள நீங்க பண்ணீங்கன்னா அது அந்த முயற்சி உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்க ராசியிலேயே கேது இருக்கிறாரு. ராசியில கேது, ஏழுல ராகு இருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி இப்பதான் நடந்திருக்கு. ஸோ கன்னிலேருந்து இப்போ சிம்மத்துக்கு கேது வந்திருக்கிறாரு, மீனத்திலேருந்து கும்பத்துக்கு ராகு வந்திருக்காரு. ஸோ இப்போ ஜென்மத்திலேயே ராகு கேதுக்கள் இருக்கிறதுனால ஸோ சிம்மராசி சிம்ம லக்னத்துல இருக்கிறவங்க ரொம்ப கணவன் மனைவிக்குள்ள இருக்கிறவங்க ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் சண்டை ஏற்படக்கூடிய டைமிங்கு. ஓகேவா? பொதுவாகவே லக்னத்துல ராகு கேது இருக்கிறவங்களுக்கு முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைனா இவங்களுக்கு தான் இருக்கும். அப்ப திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம நிறைய பேர் இருக்காங்களே லக்னத்துல ராகு கேது இருந்து. அப்ப இதெல்லாம் என்ன அமைப்புன்னு கேட்டீங்கன்னா இவங்க கண்டிப்பா ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்துட்டு போறதுனால அந்த விஷயம் நடக்கும். லக்னத்துல ராகு கேது இருந்தாலே பிறந்த கால ஜாதகத்துல அதை விட்டு கொடுத்து போகணும். அப்ப கோச்சாரத்துல அது வரும்போது இப்ப இந்த ஒரு ஒன்றரை வருட காலங்கள், அது பதினெட்டு மாதங்கள் வந்து நீங்க ரொம்ப ஃபேமிலிக்குள்ள ரொம்ப பெருசா சண்டை வந்ததுன்னா அந்த சண்டையை அப்படியே பெருசு பண்ணாம அப்படியே சாதாரணமா விட்டுட்டு அந்த இடத்த விட்டு நம்ம வெளியேறது நல்லது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், உங்களுடைய ராசியிலே பதினஞ்சு அந்த ஜூன் பத்து தேதிக்கு மேல செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கே வராரு. ஆல்ரெடி உங்க ராசியிலே வந்து கேது இருக்கிறாரு. அப்ப ராசினா அப்ப சிம்ம ராசின்னு சொன்னா சிம்மத்துல அங்க சந்திரன் இருந்தா சிம்ம ராசி இல்லையா? அப்ப சந்திரனோட கேது இணைஞ்சிருக்கிறாரு. இப்ப அந்த கூடவே வந்து செவ்வாயும் வராரு. அப்போ உங்க ராசிக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசியில வரும்போது பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் வந்து நாலாம் இடத்தையே பாக்குறாரு. அது ஒரு பிளஸ். ஆனா இங்க கேது கூட உட்காந்துருக்கேன். செவ்வாய் சந்திரன் சேரும் போது சந்திரமங்கல யோகமா இருக்கு. ஆனா அந்த கேது வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா அது தடையை உண்டு பண்ணும். அப்போ இந்த செவ்வாயை வந்து கேது கடக்கணும், அதுக்கு பதினெட்டு மாதம் ஆகும். ஆனா அந்த கேதுவை இந்த செவ்வாய் இன்னும் ஒரு சிம்மத்திலேருந்து கன்னிக்கு வரதுக்கு இன்னும் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள கடந்துருவாரு. ஏன்னா செவ்வாய் வந்து நாற்பத்தைந்து நாட்கள் தான், ஒரு மாசம் நாற்பத்தஞ்சு நாள் தான் இங்க ஒரு ராசியில இருப்பாரு. சில ராசியில ஆறு மாசம் எட்டு மாசம்லாம் இருப்பாரு. இப்ப கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு மேல வந்து கடகத்திலே செவ்வாய் இருந்திருந்தார் இல்லையா? ஸோ இப்போ வந்து கடகத்தை விட்டு சிம்மத்துக்கு வராரு. இப்போ இந்த சிம்மத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய இந்த டைமிங் வந்து இப்போ வீடு கட்டுறதோ இல்லை புதுசாக ஒரு நிலம் வாங்குறதோ இந்த காலகட்டங்களில் பண்ணலாம். நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு இருந்த ஒரு நிலமோ நிலத்தை வச்சு நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போறேன் அடகு வச்சு, இல்லை வீடு கட்டிருக்கீங்கன்னா அந்த வீட்டு பத்திரத்தை வச்சு நான் பிஸ்னஸ் பண்ண போறேன்னா அந்த தப்பை செய்யாதீங்க. ஏன்னா இந்த ராசிக்குள்ள கே உங்களோட ஜென்ம ராசியில கேது வர்றதுனால நீங்க ஒன்ஸ் நீங்க இந்த ஒரு வீட்டு ப பத்திரத்தையோ இல்லை நகையோ ஏதோ ஒரு விஷயத்த நீங்க அடகு வச்சுட்டீங்க அப்படின்னா வீட்டையோ வீட்டு பத்திரத்தையோ வீடு மீன்ஸ் வீட்டு பத்திரத்தையோ இல்லை ஒரு லேண்டு பத்திரத்தையோ நீங்கள் அடகு வச்சீங்கன்னா அதை உங்களால் மீட்க முடியாது. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒரு உங்கள் பிறந்த கால ஜாதகத்திலேயே ராகு கேதுக்கள் சிம்ம ராசியில இருந்து, இல்லை செவ்வாய் கேது செவ்வாய் ராகு உங்கள் பிறந்த கால ஜாதகத்துல இருந்தது அப்படின்னா சிம்மத்துல சிம்ம ராசி சிம்ம லக்னம் பிறந்தவங்களுக்கு நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைமிங் இதுதான். ஏன்னா ஒரு சின்ன விஷயம் வந்து நீங்கள் இப்போ ஒரு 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 லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்காக நீங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா உள்ள ஒரு வீட்டோடைய பத்திரத்தை நீங்கள் அடகு வைக்கிறீங்கன்னா அது உங்களால் திருப்பி மீட்ட முடியாது. ஸோ நீங்கள் என்ன தப்பு பண்ணக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒரு கடன் கூட வாங்கிக்கலாம் வெளியில. ஸோ நீங்கள் வீட்டு பத்திரத்தையோ இல்லை தங்கத்தையோ அடமானம் வச்சீங்கன்னா உங்களால் திருப்பி மீட்க முடியாது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு எட்டுல சனி வந்துட்டாரு. சிம்ம ராசிக்கு அஷ்டமாதிபதி அஷ்டமத்துல சனி வந்திருக்காரு சார், அஷ்டம சனி மிகப்பெரிய பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் பிறந்த கால ஜாதகத்துல எட்டுக்கும் ரெண்டுக்கும் ரெண்டு எட்டுக்கு சனி சம்மந்தப்படுதோ அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்க இந்த காலகட்டங்களை இல்லை சார் என் ஜாதகத்துல வந்து ரெண்டுல எட்டுல சனி சம்மந்தப்படலைன்னா நீங்க இந்த காலகட்டங்களை மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் சனி நகர்ற வரைக்கும். ஏன்னா சனி பகவான் எட்டுல இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பதான் நீங்க இந்த யாருக்காவது சைன் போடுறது, ஜாமீன் போடுறதோ இல்லை மற்றவங்களுக்காக வக்காலத்து வாங்கி பேசுறதோ இதெல்லாம் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அவமானத்தை கொடுத்துருவாரு. ஒண்ணு, நீங்க மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா அந்த பொறுப்பை நீங்க ஏத்துக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா மொத்த கடனை நீங்க தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது தான் எட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் சொல்றாரு. அப்ப அஷ்டம சனியில என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த எட்டுல சனி இருக்கிற வரைக்கும் தேவையில்லாத பேசக்கூடாது, தேவையில்லாத இடங்களை நமக்கு சம்பந்தப்படாத விஷயங்களை பத்தி பேசக்கூடாது முதல்ல. ரெண்டாவது விஷயம், மற்றவங்களுக்காக நான் ஜாமீன் போடுறேன் இல்லை ஜா மற்றவங்களுக்காக நான் போய் பேச போறேன், ஒரு சண்டையில போய் பேச போறேன், நீங்க ஆஹ் மத்தியஸ்தம் பண்ண போறீங்கன்னா உங்களை தான் பிடிச்சி அந்த கிரகம் சனி பகவான் வந்து உங்களை தான் பிடிச்சி மிகப்பெரிய ஒரு தண்டனைக்கு ஆளாக்குவார். அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா தேவையில்லாத இடத்துல பேசக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களை தலையிடக்கூடாது, மற்றவங்களுக்கு ச ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரி விஷயங்களை நீங்க பண்ணாதீங்க. இப்போ உங்களுக்கு வாயடக்கம் தேவை. That means என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவையில்லாத இடத்துல பேசாதீங்கன்றதான் அந்த விஷயத்த நான் அப்படி சொல்றேன். ஏன் இதை இவ்வளோ லென்த்தாக சொல்றேன்னா, நிறைய பேர் என்கிட்ட நான் ஜாதகம் பார்க்க வந்தவங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, சார் சனி வந்து சனி தசை சனி புக்தி நடக்கிறவங்க நிறைய பேர் எட்டுல சனி இருக்கிறன்னு சொல்லியிருக்காங்க. மற்றவங்க வாங்கின பணத்துக்கு நான் தான் சார் கட்டிக்கிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் வட்டி கட்டிட்டு இருக்கேன், நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த விஷயத்த நான் கொஞ்சம் லென்த்தாக சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்க சிம்மராசி சிம்ம லக்னமா இருந்தீங்க அப்படின்ற பட்சத்துல உங்க ராசிக்கு இப்போ எட்டுல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வந்து பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போ இப்ப இந்த அஷ்டம சனியில வேலையை விடுற நிறைய பேருக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது. இப்ப யாராவது உங்களுக்கு வேலை இந்த புது வேலைக்கு நீங்க போறீங்க, இல்லை இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்தது வந்து வேற ஒரு கம்பெனிக்கு மாறுறீங்கன்னா தயவுசெய்து அதை பண்ணாதீங்க. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சனி எட்டுல இருக்கிறதுக்கு அந்த வேலையை விடாதீங்க. இருக்கிற சம்பளமா வந்துட்டு இருக்கட்டும். நீங்க வந்து இதோட அதிகமா சம்பளம் தரணும் யாராவது இப்பதான் உங்களை கூப்பிடுவாங்க. இப்ப போனீங்கன்னா கண்டிப்பா அந்த வேலையும் கிடைக்காது. இல்லை அந்த வேலைக்கு போனீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காது. அப்படி சம்பளம் கிடைச்சா கூட உங்களை புழிஞ்சு எடுத்துருவாங்க. ஏன்னா அந்த வேலைக்கு வந்து அந்த பழைய வேலையில இருந்திருக்கலாமேன்னு தோணும். அப்ப எட்டுல சனி இருக்கிறதுனால பத்தாம் வீட்டை பாக்குறதுனால அது உங்க ராசிக்கு ஆறுக்கு ஏழுக்கு அதிபதின்றதுனால நீங்க பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்போது புது வேலைக்கு புது இடத்துக்கு ட்ரை பண்றது தவிர்க்கிறது நல்லது. பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்போது தொழில் மிகப்பெரிய கவனமா இருக்கணும். ஏன்னா தொழில் தொழில் விஷயங்கள் பண்றவங்களோ இல்லாட்டி நீங்க வேலை செய்யறீங்களோ உங்களுக்கு மிகப்பெரிய சோம்பேறித்தனத்தை சனி பகவான் கொடுப்பாரு. அப்ப இந்த சோம்பல் வராம இருக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கணும். அதாவது ஒரு வேலையை செய்யணும்னு எடுத்தீங்கன்னா அந்த வேலையை முடிச்சிருங்க, அதுக்கு வந்து தள்ளி போடாதீங்க. சனியோட மேக்சிமம் என்ன விஷயம் என்னன்னு பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, அதிகப்படியான தடையை கொடுக்கறது சனி பகவான் தான். அப்ப பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு வேலையை செய்யணும், உங்க ஆபீஸ் ஒர்க் ஏதாவது உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க, அந்த ஒர்க்கை உடனே செஞ்சிருங்க. நீங்க தள்ளி போட போட என்ன பிரச்சனை வரும்னு கேட்டீங்கன்னா, அந்த வேலையை செய்ய முடியாம போயிடும். அப்ப அந்த வேலையை வேற யாருக்கா கொடுத்துருவாங்க, உங்களை அந்த வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எதுவுமே நீங்க மிஸ் பண்ணாதீங்க. அஷ்டம சனியில நிறைய பேர் சோம்பேறித்தனப்படுறது ஒண்ணு. முக்கியமா கடன் வாங்காதீங்க, தேவையில்லாத கடன் வாங்காதீங்க. உங்களுடைய வருமானம் என்னவோ அந்த வருமானத்துக்குரிய சம்பளம், உங்களுடைய சம்பளம் என்னவோ அதுக்கான கடன். இப்போ நீங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள கடன் வச்சுக்கோங்க. அதுக்கு மேல எதுவும் ஆசைப்படாதீங்க. ஒரு புதுசா வீடு கட்ட போறேன், இல்லை புதுசா வந்து நான் வந்து ஒரு வண்டி வாங்க போறேன்னா அந்த வண்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இல்லை வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தேக்க நிலை ஏற்படும். இப்போ நீங்க வீடு கட்ட ஆரம்பிச்சீங்கன்னா அந்த வாசக்கால் போடுறது நின்றும். அதுக்கப்புறம் உங்களால அந்த அதுக்கு மேல்பட்டு சில விஷயங்கள் உங்களால பண்ண முடியாது, மேற்படியான வேலைகளை பண்ண முடியாது. அதனால இந்த புதுசா வீடு வாங்குறேன் இல்லை புதுசா நான் வாகனம் வாங்க போறேன்னா வேண்டாம், இருக்கிற வாகனத்தை பழுது பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, ரெண்டாவது விஷயம், உங்க ராசிக்கு மூணுக்கும் பத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு ஒன்பதுல இருக்கிறாரு. இப்ப சுக்கிரன் ஒன்பதுல இருக்கிறது என்ன பிளஸ் பாயிண்ட்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஏதாவது கோவில் பரிகாரங்களோ இல்லை சம்பந்த ஒரு உங்களுக்கு ஒரு நேர்த்தி கடன் இருக்குன்னா அதை இந்த காலகட்டத்தில் செய்யறதுக்கு உகந்ததா இருக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு தெய்வீக அனுகிரகத்தை கொடுப்பாரு ஒண்ணு. அது மாதிரி மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது உங்களுடைய கணவன் இல்லை மனைவி, உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டிகள் யாராவது சொத்து தகராறு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல அது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எப்படி சார் அஷ்டம சனியில ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடத்துல சனி இருந்தாலுமே பத்தாம் இடத்தை பாக்குறாரு. ஓகேவா? சோ இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை எங்க வரும்? உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வரும். இப்ப சனி ஆறுக்கு ஏழுக்கு அதிபதி தானே சார், அவர் எப்படி சார் ஜெயிக்க வைப்பாருன்னா, பொதுவாவே சனியோட பார்வை வந்து எல்லாருக்குமே கெடுதல் பண்றது இல்ல. சனி வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது அதை தள்ளி போடுவார். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை உங்களுக்கு ஒரு ஒரு கேஸ் போயிட்டு இருக்குன்னா அந்த கேஸை தள்ளி போடுறது மூலியமா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும், கண்டிப்பா நடக்கும். அப்போ அந்த ஒன்பதுல இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, உங்க மனைவி மூலியமா வரக்கூடிய ஒரு பணம், இல்லாட்டி உங்க மனைவி வீட்டு சொத்து, அவங்களுடைய தாத்தா வழி சொத்தோ இல்லை அவங்களுடைய அப்பா வழி சொத்தோ கிடைக்க கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இதுதான். ஸோ அந்த காலகட்டங்கள், இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய சொத்தோ இல்லை பணத்தையோ நீங்க தேவையில்லாம வீண் விரயம் பண்ணாம அதை பாதுகாப்பா வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த அஷ்டம சனி முடிவு வரைக்கும் அது பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு ராசி அதிபதியான சூரிய பகவான் வந்து இப்ப ராசிக்கு பத்துல திக்பலமா இருக்கிறாரு. இப்ப இந்த பத்துல இருக்கக்கூடிய சூரியன் மூலியமா சில சில அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கொஞ்சம் தள்ளி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சனி பார்வையில சூரியன் இருக்கிறதுனால தள்ளி போகும். திக்பலமா இருந்தாலுமே அது தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அந்த சூரியன் வந்து ராசிக்கு பதினொன்னுல வரும்போது, அதாவது மிதுன ராசிக்கு சூரியன் வந்து இந்த ஜூன் பதினஞ்சாம் தேதி வராரு. அப்ப அந்த ஆனி மாசம் இந்த சூரியனுடைய பெயர்ச்சி மாறினதுக்கு பிறகு உங்களுடைய அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளை நீங்க ஆரம்பிக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், பதினொன்னுல சூரியன் வரும்போது இப்ப நீங்க முக்கியமான விஷயங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப மேல் படிப்பு படிக்கிறீங்க, இல்ல ஒரு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒரு அப்ளை பண்றீங்கன்னா அதை இந்த பதினஞ்சு தேதிக்கு மேல நீங்க பண்ணலாம். ஸோ இப்போ பதினொன்று சூரியன் வரும்போது அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி அந்த இடத்துல குரு உட்கார்ந்துருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுல இருக்காரு. இதுல கல்யாணமாகி திருமணமாகி ரொம்ப நாள் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும், கண்டிப்பா உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பாக்குறாரு, தன்னுடைய வீட்டையே பாக்குறாரு. அதான் பிளஸ் பாயிண்ட் ஒண்ணு. இன்னொரு முக்கியமான விஷயம், குரு இருக்கக்கூடிய அந்த ராசி மிதுன ராசியில அவருடைய நட்சத்திரமான புனர்பூசம் அங்க இருக்கிறாரு. ஒரு கிரகம் வந்து ஒரு வீட்டுல இருக்கிறது அப்படின்னா அது பகை வீட்டுல இருந்தாலுமே தன்னுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல ஒரு கிரகம் இருந்து அப்படின்னா அந்த கிரகத்துக்கு பலம் ஜாஸ்தி. இப்போ ஒரு ஒரு ராசியில ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா, இப்ப குரு வந்து மிதுன ராசியில இருக்காருன்னா அந்த ராசியில ஒரு கிரகம் எந்த கிரகம் இருக்கோ அதோடைய நட்சத்திரம் இருக்கும்போது அந்த கிரகத்துக்கு பலம் ஜாஸ்தி. அப்ப மிதுன ராசியில குரு இருக்கிறாரு. அப்ப அந்த மிதுன ராசியில குருவோட நட்சத்திரமான புனர்பூசம் இருக்கிறதுனால குழந்தை பேரு வேண்டி கல்யாணத்துக்கு பிறகு குழந்தை இல்லாம இருக்கு சார், இத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இந்த காலகட்டங்களை குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு நீங்க பண்ண ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பேர் உண்டாகும். இன்னொன்னு, இந்த சிம்ம ராசிக்கு ஆஹ் பதினொன்னுல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பருவே சிம்ம ராசிக்கு ஏழாம் இடமான கும்பராசியை பாக்குறாரு. அங்க ராகு இருக்கிறாரு. அப்ப இங்க ராகு இருக்காரு சார், திருமணம் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ணலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னம் பிறந்தவங்க உங்க உங்களுடைய ஜாதகத்துல ரெண்டு ஏழு பதினொன்னு தசாபுக்தி நடக்கிறவங்க எல்லாருமே திருமண முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா திருமண முயற்சியில கண்டிப்பா வெற்றி கிடைக்கும், சந்தேகமே கிடையாது. ராகு அந்த இடத்துல இருந்தாலுமே குரு பார்வை அந்த ராகுவோட தோஷத்தை கண்டிப்பா மட்டுப்படுத்தும். அப்ப சிம்மராசி சிம்ம லக்னங்க பிறந்தவங்க குழந்தை பேருக்கு முயற்சி பண்றவங்க குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு திருமணம் பாக்கியம் உண்டு. அது மாதிரி வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்ல சாதாரணமாவே நீங்க ஒரு படிப்புக்கு மேற்படிப்புக்கு நீங்க முயற்சி பண்றீங்கன்னா கண்டிப்பா படிப்புல மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையை நீங்க அடையலாம். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த சிம்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இப்ப செவ்வாய் இருந்து இப்ப ராசிக்கு வராருன்னு சொல்லியிருக்கேன். இந்த பன்னெண்டுல செவ்வாய் இருக்கிறவருக்கும் தேவையில்லாத சில விஷயங்களை நீங்க சமுதாயத்துல வந்து சில ஒரு பொது விஷயங்களை நீங்க ஈடுபடாதீங்க. சம்பந்த பொது விஷயங்களை ஈடுபடாதீங்கன்னா அது சண்டை நடக்குது இல்லை ஒரு ஒருத்தவங்களுக்கு நீங்க வந்து ஒரு பஞ்சாயத்து பண்றீங்கன்னா அது பண்ணாதீங்க. ஏன்னா செவ்வாய் பன்னெண்டுல இருந்து ஆறை பார்ப்பாரு, தேவையில்லாத சண்டை இழுத்து விடுவாரு. பொதுவா செவ்வாய் பன்னெண்டுல இருந்தாலே ஆறாம் இடத்தை பார்ப்பாரு. ஆறாம் இடத்த சண்டை வம்பு வழக்கு. அப்ப செவ்வாய் பன்னெண்டுல இருக்கும் போது இந்த தேவையில்லாத நம்ம ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி போறேன்னு சொல்லிட்டு நம்ம அந்த பிரச்சனையில மாட்டிப்போம். அதனால சிம்மராசியில சிம்ம லக்னங்களை பொறுத்தவங்க இந்த மாதம் வந்து கொஞ்சம் பேச்சை குறைக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எதாவது பண்றீங்கன்னா அது ஒரு ரெண்டு மாதம் தள்ளி போடலாம். கன்னிக்கு செவ்வாய் வந்ததுக்கு அப்புறமோ இல்லை துலா ராசிக்கு செவ்வாய் வந்ததுக்கு அப்புறமோ அந்த பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நன்றி.